Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். பெண்கள் எல்லாருக்குமே சாரீன்னா ரொம்பவே பிடிக்கும். சாரீ கட்டுறது அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் நம்ம சாரீ வந்து எவ்வளோ தான் பார்த்து பார்த்து கட்டினாலும் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணிடுவோம். பண்ணுறதுனால சாரீ வந்து நம்ம கட்டியிருக்கும் போது நம்ம கம்ஃபர்டபுளாக இல்லாத மாதிரி இருக்கலாம், இல்லை வந்து லுக் வந்து நல்லா இல்லாத மாதிரி இருக்கலாம். அதுக்கு நம்ம பண்ணக்கூடிய சின்ன சின்ன மிஸ்டேக்ஸை அவாய்ட் பண்ணிக்கிட்டாலே போதும். ஃபர்ஸ்ட் டைம் சாரீ கட்டுறவங்களுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். சாரீ கட்டுறதுக்கு முக்கியமானது பார்த்தோன்னா இன்னர்வேர் தான். நம்ம இன்னர்வேர் வந்து கரெக்டாக நம்ம போட்டுட்டோம் அப்படின்னாவே சாரீ லுக் வந்து அழகாக இருக்கும். இதில் வந்து என்னென்னா இன்ஸ்கர்ட் வந்து நம்ம கரெக்டான சைஸில் வந்து சூஸ் பண்ணிக்கணும். அண்ட் இன்ஸ்கர்ட்டோட நாடா இருக்குல்ல, நாடா நம்ம கட்டுறது வந்து சில பேர் வந்து லெஃப்ட் சைடு கட்டுவாங்க. இடது பக்கமாக கட்டாமல் வலது பக்கமாக நம்ம கட்டினோம் அப்படின்னா அந்த இடது பக்கம் மடிப்புகள் வந்து அழகாக தெரியும். நம்ம வயிறையும் வந்து பெருசாக காட்டாது. இனிமேல் இன்ஸ்கர்ட் நாடாவை வலது பக்கம் கட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, எந்த சாரீ நம்ம சூஸ் பண்ணுறோமோ அதே கலருக்கு வந்து நம்ம இன்ஸ்கர்ட்டும் வந்து சூஸ் பண்ணி போடணும். பட்டு சாரீ அப்படின்னா கூட தெரியாது. ஒரு சில டிரான்ஸ்பரண்ட்டான சாரீஸ்க்கு இல்லை காட்டன் சாரீஸ்க்குலாம் வந்து நம்ம வேறு கலரில் இன்ஸ்கர்ட் சூஸ் பண்ணி போட்டோம் அப்படின்னா அது ஆக்வர்டாக தெரியும். சாரீ கலருக்கே வந்து இன்ஸ்கர்ட் சூஸ் பண்ணி போடுங்க. இப்போது மூணாவது டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஜரிகை ஒர்க் சாரீ இல்லை அப்படின்னா பட்டு சாரீலலாம் கூட கீழே வந்து ஜரிகைலாம் இருக்கும். இந்த மாதிரி பட்டு நூல்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம காலில் கொலுசில் வந்து பட்டு இழுக்கிறதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் இந்த மாதிரி சாரீஸ்க்கெலாம் வந்து மெயினாக ஃபால்ஸ் வந்து நம்ம அடித்து வச்சுக்கணும். இந்த மாதிரி ஃபால் அடிக்கிறதுனால நம்மளோட அந்த ஜரிகை வந்து கால் கொலுசில் பட்டு சாரீ வந்து டேமேஜ் ஆகாது. முக்கியமாக காட்டன் சாரீஸ்க்கு வந்து கண்டிப்பாக ஃபால் அடித்து வச்சுக்கணும். ஏன்னா காட்டன் சாரீ வந்து லைட் வெயிட்டாக இருக்கும் அண்ட் மேலே வந்து தூக்கும் நிறையாவே. அதுக்கு நம்ம ஃபால் அடிச்சிட்டோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் இறக்கமாக இருக்கும், ரொம்ப வந்து நமக்கு மேலே தூக்காது. இப்போது நாலாவது டிப் என்னென்னு பார்க்கலாம். சாரீ கட்டுறப்போ நம்ம என்ன டைப் ஸ்லிப்பர் வந்து போடுறோம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். இந்த மாதிரி பென்சில் ஹீல்லாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க. அது வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்கு தான் வேணால் நல்லாயிருக்கும். இந்த டைப் ஆஃப் ஹீல் வந்து யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா சாரீ கட்டுறப்போ நீங்கள் வந்து ஃப்ளாட் ஸ்லிப்பர்ஸ் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பார்க்கவே ரொம்ப நீட்டாக இருக்கும். உங்களோட சாரீ லுக்கும் வந்து பார்க்க அழகாக இருக்கும். அஞ்சாவது டிப் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். சாரீ வந்து நம்ம கட்டுறப்போ வெளியில் வந்து ஃபங்க்ஷனுக்குலாம் சாரீ கட்டி போகிறோம் அப்படின்னா நம்ம என்ன ஸ்லிப்பர் வந்து போட போகிறோமோ அந்த ஸ்லிப்பரை போட்டுட்டு சாரீ கட்டுறது வந்து ரொம்பவே பெட்டர். ஃபங்க்ஷன் டைம்லலாம் பட்டு சாரீ கட்டுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்லிப்பர் போடாமல் நம்ம வந்து கட்டிட்டு அப்புறமா ஸ்லிப்பர் போட்டோம் அப்படின்னா அது மேலே தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இதே நீங்கள் ஸ்லிப்பர் போட்டுட்டு கட்டினீங்க அப்படின்னா தலையை தலையை கட்டியிருக்க மாதிரி ரொம்பவே அழகாக. ஆறாவது டிப் என்னன்னு பார்க்கலாம். ப்ளவுஸில் நம்ம இன்னர்வேர் வந்து போடுறப்போ ப்ளவுஸ்க்கு தகுந்த ஷேப் வந்துட்டு வரதுக்கு சாரீ ப்ரா வந்து கிடைக்கும். அந்த மாதிரி ப்ரா தான் வந்து யூஸ் பண்ணணும். சில பேர் எல்லாத்துக்குமே வந்து ஒரே ப்ராவே யூஸ் பண்ணுவாங்க. சுடிதார் போடுறப்போ நம்மளோட ஷேப் வந்து மாறும், சாரீ கட்டுறப்போ மாறும். ஸோ சாரீக்கு வந்து சாரீ ப்ரா யூஸ் பண்ணுங்கள், கரெக்டாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களோட சாரீ லுக்கும் பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இந்த டிப்பையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஏழாவது டிப் வந்து என்னென்னு பார்க்கலாம். நம்ம வந்து ஷோல்டரில் வந்து பின் பண்ணுறப்போ ஒரே ஒரு பின் தான் வந்து சில பேர் பண்ணுவாங்க. சில பேர் வந்து காலர் போன் கிட்ட பின் பண்ணுவாங்க, ஷோல்டரில் ஒரு பின் பண்ணுவாங்க. ஆனால் அப்படி பண்ணாமல் மேலே ஷோல்டரில் ஒரு பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஷோல்டருக்கு கீழேயா ஒரு பின் வந்து போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட சாரீ வந்து நகரவே செய்யாது. சில பேர் வந்து ஃபங்க்ஷன் டைம்லலாம் வந்துட்டு குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி நம்ம வந்து ரெண்டு பின் வந்து போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம குனியிறப்போ கூட பின்னாடி உள்ள மடிப்பு, அதாவது முந்தான மடிப்பு வந்து முன்னாடி வந்து விழாது. நமக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும், வேலை செய்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எட்டாவது டிப் என்னன்னு பார்க்கலாம். சாரியோட முந்தானை பல்லு ப்ளீட்லாம் எடுத்துகிட்டு முந்தானை வந்து விடும்போது சில பேர் வந்து ரொம்ப கட்டையாக விடுவாங்க. அந்த மிஸ்டேக் வந்து எப்போவுமே பண்ணாதீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு வந்து நீளமாக விட முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் நீளமாக விட்டீங்க அப்படின்னா உங்களை பார்க்க வந்து அந்த சாரீ லுக் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். கட்டையாக இருக்கிறவங்க வந்து மெயினாக இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா வந்து சாரியோட முந்தானை வந்து நீங்கள் நீளமாக விடுறப்போ உங்களை வந்து நல்லா ஹைட்டாக காட்டும். ஒன்பதாவது டிப் என்னன்னு பார்க்கலாம். காட்டன் சாரீஸில் நம்ம சென்டர் ப்ளீட் வந்து எடுத்து மடித்து உள்ளே சொருகிறப்போ கட்டையாக வந்து சொருகக்கூடாது. எப்போவுமே காட்டன் ப்ளீ காட்டன் சாரியில் வந்து ப்ளீட்ஸ் வந்து சொருகிறப்போ லெங்க்த்தியாக விட்டு தான் சொருகணும். ஏன்னா காட்டன் சாரீஸ் வந்து எவ்வளோ தான் வந்து நம்ம லெங்க்த்து விட்டாலுமே நம்ம நடக்கிறப்போ வந்து மேலே தூக்கும். அப்படி இருக்கிறப்போ நம்ம வந்து ரொம்ப நீளமாக விட்டு சொருகிறப்போ கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதே சென்ட்ரு ப்ளீட்டை நம்ம வந்து ஃபேன்சி சாரீஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப நீளமாக விட்டு சொருகக்கூடாது. ஃபேன்சி சாரியில் வந்து கொஞ்சம் மேலே தூக்கி சொருகுனாவே வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஃபேன்சி சாரீ வந்து எப்படி நம்ம கட்டினாலும் தலையை தலையை கீழே வந்து இழுக்க தான் செய்யும். அந்த மாதிரி சாரீஸில் வந்து நமக்கு வந்து சென்ட்ரு ப்ளீட்டை வந்து மேலே ஏற்றி கட்டிடும் அப்படின்னாலே பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். சாரீ வந்து கீழே வந்து மண்ணில் பட்டு டேமேஜ் ஆகாமல் ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்கும். அடுத்ததாக பத்தாவது டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கக்கூடிய சாரீலாம் நம்ம கட்டியிருக்கும் போது எப்படா கலந்து விழும் அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங் தான் நமக்கு இருக்கும். புதுசாக சாரீ கட்டுறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது எல்லா சாரிலையுமே இது வந்து ஒரு ரிஸ்க்கான விஷயமா தான் இருக்கும். அதுக்கு வந்து என்ன பண்ணிக்கலாம்னா சாரியில் வந்து இந்த மாதிரி சொருகிற இடத்துல ஸ்டார்டிங் பாயிண்டில் இந்த மாதிரி சின்னதாக ஒரு முடிச்சு மாதிரி போட்டுட்டு நம்ம சொருகிறப்போ நம்ம வந்து எவ்வளோ வேகமாக நடந்தாலுமே அந்த மடிப்பு வந்து நமக்கு வந்து கீழே விழாது, அதாவது கலண்டு வராது. இது வந்து நமக்கு ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். நம்ம சாரீ கட்டுறப்போ எல்லா சாரீஸ்க்குமே இதை வந்து ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.